இன்றைக்கி வந்து முழு பாசிப்பயிரும் மிளகு தக்காளி கீரையும் போட்டு நல்லா கெட்டியாக கடைஞ்சி கொஞ்சமாக வந்து நெய் விட்டு சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பாசிப்பயிரும் ரொம்ப ஹெல்த்தி, அதில் மிளகு தக்காளி கீரை ரொம்ப நல்லது. இது ரெண்டுமே ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். பாசிப்பயிரை வந்து இந்த அளவுக்கு நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. பாசிப்பயிறு உங்களுக்கு எந் எந்த அளவுக்கு குழம்பு வைக்கிறீங்களோ அந்தளவுக்கு நான் இன்றைக்கி வந்து ரெண்டு கை ஃபுல்லாக வந்து சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக வந்து ஜீரகம் சேர்த்துக்குங்க. நம்ம மறுபடியும் தாளிக்கிறப்போ ஜீரகம் சேர்த்துக்குவோம். ஒரு நாலு பல் பூண்டு, கொஞ்சமாக வந்து மஞ்சள் தூள், விளக்கெண்ணெய் வந்து ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துங்க. ஒரே ஒரு தக்காளி. தக்காளி சில பேர் கீரை குழம்புக்கு போட மாட்டாங்க, வேண்டானா விட்டுருங்க. நான் ஒரே ஒரு தக்காளி மட்டும் சேர்த்துக்கிட்டேன். இப்போ தண்ணி சேர்த்துக்கிட்டு நான் ஆல்ரெடி நல்லா கழுவிட்டு கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இதில் காய் இருக்கும்ல, அந்த மிளகு தக்காளி வத்தல், அது தனியாக நல்லா நிழல்லே காய வச்சுக்கிட்டோம். அது புளிக்குழம்பு வச்சோம்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ வந்து கீரையை சேர்த்துக்கலாம். கீரையை சேர்த்துட்டு அந்த தண்ணியிலே வந்து நல்லா அமுத்தி விட்டுருங்க. அப்போ தான் வந்து அந்த மஞ்சள் அந்த தண்ணியில் வந்து கீரை முக்கினா தான் வந்து வேகிறப்ப வந்து நல்லா அந்த கலர் மாறாமல் அப்படியே இருக்கும். இல்லைன்னா ஒரு மாதிரி கருப்பு கலர் வந்து மாறிடும். சில பேர் குக்கரில் வந்து கீரை வைக்கக்கூடாதுன்னு சொல்லி சொல்லுவாங்க. எனக்கு அதுக்கு ரீசன் வந்து கலர் மாறும் அப்படிங்கிறது தான் மெயின் ரீசன் நினைக்கிறேன். அது நான் எப்போவுமே வந்து குக்கரில் தான் வைப்பேன். மஞ்சத்தூள் கொஞ்சம் அதிகமாகவே வந்து சேர்த்துட்டு ஒரு விசில் மீடியம் ஃப்ளேம்லேயே சிம்மில் ஒரு விசில் வச்சு எடுத்துக்கிட்டிங்கன்னா சூப்பராக வந்து வெந்துடும். அந்த முழு பாசிப்பயிரும் நல்லா வந்து வெந்துடும். இப்போ அந்த தண்ணியை எடுத்து வச்சுட்டு கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்துக்குங்க. இப்போ தாளிக்கிறதுக்கு தேங்காய் எண்ணெய் வந்து சேர்த்துக்கிறேன். தேங்காய் எண்ணெய் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் இல்லைன்னா நெய் கூட சேர்த்துக்கலாம். லாஸ்ட்டாக நம்ம நெய் சேர்த்துக்கிறதுனால வந்து நான் தேங்காய் எண்ணெயில் தாளிக்கிறேன். இல்லைன்னா நீங்கள் எப்பவும் போல் நீங்கள் என்னென்ன யூஸ் பண்ணுறீங்களோ அதில் தாளிச்சிக்கலாம். எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு, ஜீரகம் கொஞ்சம் நிறையாவே சேர்த்து நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் வெங்காயம், ரெண்டு வரமிளகாய், பச்சை மிளகாய் வந்து காரத்துக்கு ஏற்ற மாதிரி, கருவேப்பிலை கொஞ்சம் வந்து சேர்த்து வெங்காயம் வந்து நல்லா வதங்கிட்டு இதில் கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்துக்குங்க. இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறம் லாஸ்ட்டாக பெருங்காயத்தூள் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணி விட்டுருங்க. ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம ஆல்ரெடி தண்ணி இருத்துட்டு அந்த பருப்பும் கீரையும் வச்சுருக்கிறோம்ல, அதை வந்து சேர்த்து லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டு நல்லா கடைஞ்சி எடுத்துக்கோங்க. சூப்பராக இருக்கும். உப்பு செக் பண்ணிக்கோங்க. நம்ம ஆல்ரெடி வந்து கீரையிலே வந்து போட்டோம், நம்ம அந்த வெங்காயத்துலேயே வந்து கொஞ்சம் போட்டிருக்கோம். அதனால் வந்து உப்பு செக் பண்ணிக்கோங்க. நல்லா கடைஞ்சிருங்க. மிளகு தக்காளி கீரை மட்டும்தான் முழு முழு பாசி பயிர் கூட போடணும்னு கிடையாது. எந்த கீரை வேணாலும் போட்டுக்கலாம். பொன்னாங்கண்ணி, முருங்கைக்கீரை சூப்பராக இருக்கும். முருங்கைக்கீரையும் போடலாம். தண்டுக்கீரை, எந்த கீரை வேணாலும். இல்லைன்னா தோட்டத்துலலாம் வந்து இந்த பழக்கீரைன்னு சொல்லி பொறிப்பாங்கள்ல, ஒரு பத்து வகையான கீரை எல்லாம் ஒன்றா போட்டு கடைவாங்க. அது சூப்பர் டேஸ்ட்டில் இருக்கும். அதை நான் அடுத்த வீடியோவில் வந்து வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். சூப்பராக இருக்கும். நிறைய வகையான கீரையெல்லாம் ஒன்றா போட்டு பண்ணுறப்ப அது வேறு வேறு டேஸ்ட் எல்லாம் ஒன்று சேர்ந்து சூப்பர் டேஸ்ட் நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். லாஸ்ட்டாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கோங்க.